அடப்பாவிகளா, இந்த மாதிரிலாம் ஒரு ஆஃபர் இருக்கா? ஏர்டெல்ல ஏர் ஃபைபர் வந்து இப்போ தாங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பல போராட்டங்களுக்கு அப்புறம் வந்து இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம ஜியோவோட ஏர் ஃபைபர் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி வந்து ஒரு சிக்ஸ் மந்த்து முன்னாடியே லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நம்ம ஏர்டெல்லில் வந்து இப்போ தான் வந்து ஏர் ஃபைபர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களில் ஒரு சில இடத்துல வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பட் உங்கள் ஏரியாவுக்கும் கண்டிப்பாக வேணும் அப்படின்னா அந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்கள் வீட்டுக்கும் வந்து ஏர் ஃபைபர் நீங்கள் வந்து போட விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்துக்காங்க. ஏன்னா இதில் வந்து என்னென்ன பிளான்ஸ் இருக்குது, இதில் வந்து நம்மளுக்கு என்னென்ன பொருட்கள் அவங்க வந்து கொடுப்பாங்க, என்னென்ன பிளான்ஸ், எவ்வளோ உள்ள ரேட்டுன்னு சொல்லி தெளிவாக இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் அப்டேட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் புரியும். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட T N D T H YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலுமே பரவாயில்லைங்க, உங்களுக்கு வந்து ஜியோ ஏர் ஃபைபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஜியோவோட ஃபைவ் ஜி நெட்வொர்க் இருந்தால் மட்டும்தான் வந்து அவங்க வந்து அந்த ஆண்டனா வச்சு செட் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் Airtel Air fiber அப்படி கிடையாதுங்க. உங்களோட மொபைலில் வந்து ஃபைவ் ஜி நெட்வொர்க், அதாவது வந்து ஃபைவ் ஜின்னு சொல்லி சிம்பிள் காட்டியிருந்தாலே போதும், உங்கள் வீட்டுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைங்க டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதில் வரக்கூடிய பிளான்ஸ் நம்ம வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முக்கியமான ரெண்டு பிளானை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா monthly plan, unlimited internet, O T T apps, அப்புறம் வந்து டிவி சேனல்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நாற்பது எம்பிபிஎஸ் ஸ்பீடில் இருபது ஓடிடி ஆப்ஸ் கொடுக்குறாங்க, முந்நூற்றி ஐம்பது டிவி சேனல்ஸ் கொடுக்குறாங்க. இதில் வந்து முக்கியமாக இன்னொரு பாயிண்ட் இருக்குங்க. உங்களுக்கு வந்து கம்பல்சரி மேலே வந்து டிடிஹெச் ஆண்டனா வச்சு உங்களுக்கு வந்து four K three point O box வந்து போட்டு கொடுத்துருவாங்க. அதாவது வந்து ஃபோர் பாயிண்ட் ஓ கூட போட்டு கொடுப்பாங்க, இல்லைன்னா டூ பாயிண்ட் ஓ கூட போட்டு கொடுப்பாங்க. அப்போதைக்கு வந்து அவங்ககிட்ட என்ன ஸ்டாக் இருக்குதோ ஸோ அந்த ஃபோர் கே பாக்ஸ் தான் அவங்க வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த பாக்ஸ் வழியாக நீங்கள் வந்து இப்போ நான் உங்ககிட்ட பேனரில் காட்டிகிட்டு இருக்க ஆப்ஷனோட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு பிளான் இருக்குங்க. ஸோ இதை ஹேர் ஃபைபரில் நூறு எம்பிபிஎஸ் ஸ்பீடு கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது ஓடிடி ஆப்ஸ் கொடுப்பாங்க, முந்நூற்றி ஐம்பது டிவி சேனல்ஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற கணக்கு மாதிரி தாங்க. உங்களுக்கு வந்து ஃபோர் கே செட்டாப் பாக்ஸும் கொடுத்துருவாங்க. அதில் வந்து நீங்கள் ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்ஸும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிடிஹெச் வழியாகவும் உங்களுக்கு வந்து சேனல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதாவது வந்து ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற கணக்கு தாங்க. நீங்கள் வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து லைவ் சேனல்ஸ் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஏர்டெல் தரப்புலேருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அதாவது வந்து டிடிஹெச்க்கும் ஃபைபருக்கு, அதாவது வந்து ஹேர் ஃபைபருக்கும் ஒரே பிளானில் நாங்கள் வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி அவங்க வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து சாத்தியம் பண்ணிட்டாங்க. நீங்கள் Airtel Air fiber வாங்கினதுக்கு அப்புறம் உங்கள் வீட்டு மேலே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக மினி ஆண்டனாவை அவங்க வந்து கொண்டு வருவாங்க. இப்போ வந்து உங்கள் முன்னாடி நான் வந்து காட்டிகிட்டு இருக்கிறது வந்து மினி ஆண்டனான்னு சொல்லுவாங்க. ஸோ ஜியோ ஹேர் ஃபைபரில் எப்படி அவங்க வந்து கொடுத்துருவாங்களோ ஸோ அதே மாதிரி தான் இவங்க வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ஸோ இது புக் பண்ணதுக்கப்புறம் ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொன்னேன் இல்லைங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா டிடிஹெச், அதாவது வந்து மேலே வந்து ரெண்டு கொடையை செட்டு அவங்க வந்து செட் பண்ணுற கணக்கு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடை கணக்கு தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அது பக்கத்துலேயே வந்து சேட்டலைட் மூலமாக நம்ம வந்து பார்க்குறோம் இல்லைங்க. ஸோ அந்த கொடையும் அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி பக்காவாக வந்து செட்டாப் பாக்ஸ் கீழே வந்து போட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து ப்ராசஸ் வந்து. ஆனால் ஜியோவில் வந்து ஒரு ட்ராபேக் இருக்குது. அது என்னன்னா கரெக்டான ஒரு சிக்னல் வந்து அவங்க அவங்க வந்து செட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுலேருந்து ஏதாவது வந்து மிஸ் ஆகி ஆடிட்டாலோ கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இன்டர்நெட் வந்து தடைபடும். ஆனால் இது வந்து அப்படி கிடையாதுங்க. நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் வந்து நீங்களே கூட பார்த்திங்க அப்படின்னா வச்சுக்கலாம் சும்மா. அதாவது வந்து உங்கள் வீட்டு ஜன்னலில் கூட நீங்கள் வந்து மாட்டிக்கலாம். ஸோ இது வந்து எப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபைவ் ஜி சிக்னலில் கேப்சர் பண்ணுது அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கிட்ட ஃபைவ் ஜி டவர் இரு இருக்குன்னு அவசியம் கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து ஃபைவ் ஜி சிக்னல் உங்களுடைய மொபைல் ஃபோனில் கிடைச்சால் மட்டும் போதும். கண்டிப்பாக இந்த ஆண்டனாவை எங்கேனாலும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏர்டெல்லோட ஹேர் ஃபைபர் வாங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு four K ultra H D box வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுப்பாங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாக்ஸ், அதாவது வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடல் பாக்ஸ் தாங்க அவங்க வந்து தருவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஃபோர் பாயிண்ட் ஓவும் அவங்க வந்து தரலாம், இல்லைனா த்ரீ பாயிண்ட் ஓவும் அவங்க வந்து தரலாம். ஸோ உங்களுக்கு வந்து கரெக்டான முறையில் நீங்கள் வந்து ஏர்டெலோட ஏர் ஃபைபர் கனெக்ஷன் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் த்ரீ பாயிண்ட் ஓ பாக்ஸ் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கிக்காங்க, சொல்லி கூட வாங்கிக்காங்க. ஏன்னா இதில் வந்து ஆப்டிக்கல் அவுட்புட் வருது. வேறு எந்த ஏர்டெல் ஃபோர் கே பாக்ஸ்லேயும் இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து கண்டிப்பாக கிடையாதுங்க. இந்த த்ரீ பாயிண்ட் ஓ பாக்ஸில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் ஃபைபர் கனெக்ஷன் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து டெக்னீஷியன் டீம் வந்து கால் பண்ணும்போது நீங்கள் அவங்ககிட்ட எனக்கு த்ரீ பாயிண்ட் ஓ பாக்ஸ் தாங்க வேணும், எனக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுங்க, எனக்கு வந்து ஆப்டிக்கல் அவுட் பாக்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிடிவாதம் பிடிச்சி கண்டிப்பாக வாங்கிக்காங்க. ஜியோ ஃபோர் கே பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்டிக்கல் அவுட்புட் வராது. ஸோ இந்த மாதிரி வந்து ஏவி பின்னும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெச்டிஎம்ஐ போர்ட் மட்டும்தான் வரும். ஸோ நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. ஜியோ ஹேர் ஃபைபரில் அது ஒரு ட்ராபேக் இருக்குதுங்க. ஸோ அதாவது வந்து அவங்களுடைய ப்ராடக்ட் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விதிமுறையை அவங்க வந்து முன் வச்சுருக்காங்க. ஆனால் Airtel Air fiber அப்படி கிடையாதுங்க. நீங்கள் வந்து தேர்டு பார்ட்டி அப்ளிகேஷன்ஸை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளே ஸ்டோரில் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவைலபிளாக இருக்குது. ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் நீங்கள் தேர்டு பார்ட்டி ஐபிடிவி அப்ளிகேஷன்ஸ் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஆஃபர்ஸோட, ஸோ இந்த மாதிரி ஃபீச்சர்ஸோடு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் தரேன், கால் பண்ணி. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து இம்ப்ரெஸ் ஆகிட்டு உங்களுடைய வீட்டுக்கு வந்து Airtel Air fiber connection வேணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Six three seven nine one seven three six four five இந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக.